Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்பவும் மீன் குழம்பு ஒரே மாதிரி வைக்காமல் ஒரு வாட்டி இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள், சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது இட்லி, தோசை, சாதம்னு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். வாங்க எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே வாசனைக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காவை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது வதங்கட்டும். தேங்காய் நல்லா வதங்கிடுச்சு. இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட குழம்பு தூள் இல்லைன்னா நீங்கள் மல்லித்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த மசாலாவில் அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே கம்ப்ளீட்டாக போகணும், அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த தேங்காய் மசாலா எல்லாமே உதிரி உதிரியாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனது நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயிலேயே ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா அது கூட சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா லைட்டாக கண்ணாடி பதம் வரணும், அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு பழுத்த தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு அதையும் ஒரு எயிட்டி பர்சன்ட் அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வரணும். இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க, இது ஆறட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்ச தேங்காவை சேர்த்துக்கோங்க. இது கூடவே வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மசாலாவை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு அகலமான பேனில் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா திக்காக கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு புளி வந்து கொஞ்சம் திக்காக இருக்கணும், நல்லா புளிப்பாக இருந்தால் தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ இது கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கையால் மிக்ஸ் பண்ணுறப்போ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்பு. இப்போ நான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். குழம்பு பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. இந்த அளவுக்கு திக்காக இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு மீன் சேர்க்குறப்ப கொஞ்சம் தண்ணியாகும். மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. குழம்புல அந்த பச்சை ஸ்மெல் கம்ப்ளீட்டாக போகணும். இப்போ இதில் ஒரு மாங்காவை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே க்ளீன் பண்ணி வச்ச மீனும் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த மீன் வேணாலும் இதில் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி ஷீலா மீன் சேர்த்துருக்கேன். மீன் சேர்த்துட்டு லைட்டாக இதை ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப மிக்ஸ் பண்ணிடாதீங்க, மீன் வந்து உடஞ்சிரும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதை மூடி போட்டு திரும்ப ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வைங்க. குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ இது ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு லாஸ்ட்டாக ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். இந்த தாளிப்பு தான் இந்த குழம்புக்கே ஹைலைட்டு. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க.
அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட வடகம் இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூட சேர்த்துக்கோங்க. அஞ்சு சின்ன வெங்காயத்தை லைட்டாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அஞ்சு பல் பூண்டு லைட்டாக தட்டிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா தாளிச்சதுக்கு அப்புறமா குழம்புல சேர்த்துக்கோங்க. இந்த தாளிப்பை நம்ம லாஸ்ட்டாக சேர்க்குறப்போ குழம்புக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். குழம்பு பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான மீன் குழம்பு ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸ் பார்க்க யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.